Hi boys, welcome to Muppadai Training Academy. So guys, நம்ம ஆல்ரெடி ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிச்சு விட்டுட்டோம். So free test series October 3ஆம் தேதியிலிருந்து போது, பெய்ட் டெஸ்ட் சீரிஸ் 30ஆம் தேதியிலிருந்து நாளை மறுநாள் நாளையிலிருந்து ஆரம்பிக்க போது. ஸோ கைஸ், நல்லபடியா டெஸ்ட் எழுதி நல்லபடியா நல்ல மார்க் எடுங்க. ஸோ பெய்ட் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றோம்னு நினைக்கிறோம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல லிங்க் வச்சிருக்கேன். ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸோட சேர்த்து நீங்க 34 டெஸ்ட் எழுதுனா உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். நல்லா படிச்ச நிறைய படிச்ச ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன். சரி, இன்னொரு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், நம்ம இனிமேல் நிறைய எங்கேஜ் ஆக போகிறோம். ஆல்ரெடி பிசி அல்டிமேட் சீரிஸ்ல எங்கேஜ் ஆகி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் இப்போ ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் கொடுக்க போறோம், அதுல எங்கேஜ் ஆகி போவீங்க. ஸோ உங்களுக்கு இன்னுமா ஃப்ரீயா விடணும், ஏன்னா எக்ஸாம் நெருங்கிடுச்சு, இதுக்கு மேல நம்ம ஃப்ரீயா இருந்து ஒன்றும் பண்ண போறது இல்லையே. அதனால உங்களுக்கான முக்கியமான ஒரு சீரீஸா ஆரம்பிச்சிருக்கிறது தான் உளவியல் உங்கள் சாய்ஸ். உளவியல் உங்கள் சாய்ஸ். ஏன்னா உங்களோட சாய்ஸ் வந்து பெரும்பாலும் உளவியல் தான். ஒரு தேர்வுல வந்து எளிமையா மார்க் ஸ்கோர் பண்றது, அது மட்டும் இல்லாம நல்லபடியா மார்க் ஸ்கோர் பண்றதுக்கும் உளவியல் தான் உங்களுடைய சாய்ஸ். அது மட்டும் இல்லாம உளவியல் வகுப்புக்கு உங்களுடைய சாய்ஸ் எதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எங்களுடைய முப்படை சேனல் தான். ஸோ எங்களுடைய முப்படை சேனலை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் நிறைய மார்க் எடுத்தேன்னு சொல்லிட்டு என்னை பார்க்குற இடத்துல சில பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. எனக்கே அது ஒரு பக்கம் நினைக்கும் போது நான் ரெகக்னைஸ் பண்றேன், என்ன நானே ரெகக்னைஸ் பண்றேன். ஓகே, நான் வந்து நல்லதை செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உளவியலுக்கு எங்களை நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்க அந்த மாதிரி உளவியல் உங்கள் சாய்ஸ் அப்படின்ற இந்த ஒரு பிசி அல்டிமேட் வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. அதற்கு அடுத்தது இதை நாங்க எடுத்துட்டு வர போறோம், விரைவில் உங்கள் முப்படையில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது என்னைக்கு ஆரம்பிக்க போகுதுன்றது உங்களுக்கு சஸ்பென்ஸ் தான். டக்குன்னு ஒரு நாள் வரும் உளவியல் உங்கள் சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ. ஸோ உளவியல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அந்த வீடியோஸ் நாங்கள் போட்டுட்டு வர போறோம். அது உனக்கு ஒரு கிராண்ட் ரிவிஷனா இருக்கும். பார்க்கும்போது டக்கு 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 டக்குன்னு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இதற்கு எப்படி பிசி அல்டிமேட் சீரிஸ்க்கு உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்து எங்களை மென்மேலும் வளர வச்சுங்களோ, அதே மாதிரி இந்த உளவியல் உங்கள் சாய்ஸ்க்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கறது மூலமா நாங்கள் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து போவோம். இதுக்கும் சப்போர்ட் நீங்க நல்லா பண்ணும்போது எங்களால் வேற சில இனிஷியேட்டிவ்ஸும் எடுத்து உன்னை எக்ஸாம்ஸ் எப்படி பாஸ் பண்ண வைக்க முடியும் அப்படின்றத பத்தி நாங்களும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு தோணும். So guys, please support us to make your dream, to achieve your dream. எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றது மூலமா உங்க கனவுகளை நீங்க எட்டுவதற்கு நாங்கள் வந்து ஒரு படிக்கல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உறுதி அளிச்சுக்கிறோம். ஓகேங்களா? இணைந்திருங்கள் காவலர்களே முப்படை பயிற்சி மையத்துடன்.